ஆலயத்தில் மோட்ச தீபம் ஏற்றி ஆத்மசாந்தி அர்ச்சனை செய்து பக்தர்கள் வழிபாடு செய்கின்றனர். மற்றும் நமது ஆலயத்தில் சுற்று வட்டார கிராமத்தில் உள்ளவர்கள் மாலை போடுவதற்காகவும் மற்றும் காப்பு கட்டுவதற்காகவும் அதிக பேர் வந்து செல்கிறார்கள். இவ்வாலயம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமநாதபுரம் சமஸ்தான தேவஸ்தானத்திற்கு கீழ் இவ்வாலயம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இவ்வாலயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ராமாயண காலத்துக்கு தொடர்புடைய ஆலயமாக விளங்கப்படுகிறது. ஏன் என்றால் ராவணன் மாரீசனுக்கு மோட்சம் வேண்டும் என்று கேட்ட இடமாக இவ்வாலயம் சொல்லப்படுகிறது. நமது ஆலயத்துக்கு எதிர்ப்புறமாக உள்ள ஒரு மண்டபம் ராவண மண்டபம் என்று சொல்லப்படுகிறது. அம்மண்டபத்திலிருந்து தான் சிவபெருமானை ராவணன் தரிசனம் செய்ததாக சொல்லப்படுகிறது. மாரீசன் மோட்சம் கிடைத்த ஆலயமாகவும் இவ்வாலயம் சொல்லப்படுகிறது. அதே போன்று ராமன் வாலியை மறைந்திருந்து நோக்கி கொண்டதனால் ராமன் இவ்வாலயத்தில் வந்து வழிபாடு செய்ததாகவும் இதிகாசங்களில் கூட கூறப்பட்டுள்ளது. மேலும் நமது ஆலயத்தில் வர்ண தீர்த்தம் என்னும் நாழிக்கிணறு இருக்கிறது. அந்த கிணற்றில் எலுமிச்சை பழம் போட்டால் அருகாமையில் உள்ள மேலச்செல்வனூர் என்ற கிராமத்தில் உள்ள சிவனாலய குளத்தில் மிதக்கும் என்று முன்னோர்களுடைய செவி வழி செய்தியாக சொல்லப்படுகிறது. மேலும் நமது ஆலயத்தில் புத்திரதோஷம், மாங்கல்ய தோஷம் போன்ற திருமண தடைகள், குழந்தை பாக்கிய இன்மை உங்களுக்காக சிறப்பு பரிகார ஹோமங்கள் நடைபெறுகிறது. அவ்வாறு நடைபெறும் பொழுது அவர்களுக்கு சிறந்ததாக அமைகிறது. ஆகலால் நமது ஆலயத்தில் குழந்தை பேறு இல்லாதவர்கள் இவ்வாலயத்தில் புத்திர தோஷம் சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமம் செய்வது சிறப்பு. மேலும் திருமண தடைகளை நீக்கி வாழ்வில் ஒரு இனிதான சுபிக்ஷம் நமது ஆலயத்தில் உள்ள பூவேந்திரநாதர் பவளநிறவல்லி அம்பிகைக்கப்பட்ட ஆலயம். இவ்வாலயத்தில் சிவபெருமான் முன்னைவனநாதர் என்று பழைய திருநாமத்தினாலும் பூவேந்தியநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். பூவேந்தியநாதர் இவ்வாலயத்தில் வலைவீசி மீன்பிடிக்கும் படலம் என்று சொல்லக்கூடிய 57வது படலத்தில் சிவபெருமான் மீனவராக காட்சி தந்த இடமாக இவ்வாலயம் சொல்லப்படுகிறது. மீனவராக காட்சி தந்து பார்வதி தேவியை மணந்த இடமாகவும் இவ்வாலயம் சொல்லப்படுகிறது. இவ்வாலயத்தில் சித்ரா பௌர்ணமி தோறும் அந்த வலைவீசி மீன்பிடிக்கும் திருவிளையாடல் நிகழ்வானது மிகவும் தத்ரூபமாக நடைபெறும். அதனைத் தொடர்ந்து மார்கழி மாதம் 3வது வியாழக்கிழமை அன்று மார்கழி தீர்த்தவாரி உற்சவம் வருண பகவானுக்கு மிகவும் சிறப்பாக நடைபெறும். இவ்வாலயத்தின் ஸ்தல விருட்சம் முன்னை மரம். இந்த முன்னை என்பது பழமையை குறிக்கக்கூடியது. இந்த முன்னை மரம் என்பது அதனுடைய ஸ்தல விருட்சத்து அடியிலிருந்து தான் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். மற்ற அந்த முன்னை மரத்துடைய சிறப்புகள் அனைத்தும் இந்தியாவிலேயே மாரியூர் சிவாலயத்தில் மட்டும்தான் இந்த ஸ்தல விருட்சமானது இருக்கிறது. இது என்றும் பசுமை மாறாத மரமாக காணப்படுகிறது. பண்டைய காலத்தில் சகுனம் பார்த்தல் என்று சொல்வார்கள், அதாவது முன்னம் பார்த்தல் என்று சொல்வார்கள். முன்னம் பார்த்தல் என்பது முன்னை மரத்துக்கு இன்னொரு பெயர் முன்னம். அந்த காலத்தில் படை வீரர்கள், ராஜாக்கள் போருக்கு செல்லும் முன் இந்த